Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலே எப்போ போல ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் மட்டும்தான். அதாவது இன்னும் உங்களுக்கு வந்து அஞ்சு நாள் தான் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரில் உங்களுக்கு வந்து பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாமே ஆஃபரில் இருக்குது. Weight loss combo, calcium and iron powder, immunity booster, health mix, இந்த மாதிரி பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அப்புறம் கான்டாக்ட் நம்பர், இது ரெண்டுமே நம்மளுடைய கமெண்டில் பின் பண்ணுறேன். ஸோ அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணும்னாலும் வாங்கிக்கலாம். டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம் அந்த நம்பரில்.
ஒரு வாட்டி வந்து இந்த முட்டையை பாருங்களேன், நான் என்ன பண்ணிட்டேன், குக்கரில் எடுத்து போட்டு முட்டையை நல்லா கழுவிட்டு தான் நான் எப்பயுமே அவிக்க போடுவேன். சரி, கழுவிட்டு அதை வந்து கீழே முட்டையை கையிலேருந்து எடுக்கிற பதிலாக கையில் ஊற்றி வடிகட்டிட்டேன். மொத்த முட்டையை கையில் விழுந்து கீழே ஏதோ விழுந்து உடஞ்சி போச்சு எல்லாமே.
ஆமாம், மலரும் நினைவுகள் வருது அவருக்கு. இங்கே பாருங்க, நம்ம அரிசியை இப்படி கழுவலாம், பருப்பு போட்டு இப்படி கழுவலாம், முட்டையை இப்படியா கழுவுறது ஏண்டா? அதை ஏற்கனவே அனுபவிச்சிருக்காரு, ஆனால் திருப்பி அதே மிஸ்டேக் பண்ணுறாரு. ஓகே, நான் வந்து குக்கரில் தான், இது எனக்கு ஒரு சிஸ்டர் சொன்ன விஷயம் இதுதான். இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு எப்போ அவியுது அப்படின்னு தெரியாது, நம்மளே அவிஞ்சு போயிடும் போல இருக்குது அதை பார்த்து பார்த்து. அதனால் சிஸ்டர் ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன்று அல்லது இரண்டு விசில்கள் விட்டால் போதும் அப்படின்னாங்க.
அதுக்கு மேலே விடலாம், அப்போ வந்து முட்டை கிடைக்காது. முட்டை க
ஐயய்யா, அதுக்கு மேலே விட்டீங்கன்னா இப் ரெண்டு விசிலே செட் ஆகலை இந்த குக்கருக்கு. ரெண்டு விசில் விட்டோன்னா முட்டையெல்லாம் பொழந்துக்குது. ஒரு விசிலுக்கே என்ன நியாயத்தில் இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோமா, அதனால் நான் வந்து ஏதாவது அவசரத்தில் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னையை ஸ்கிப் பண்ணிவிடு மச்சான் அப்படி சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னா நைட்டியோட தான் முக்கால்வாசி சுற்றிட்டு இருப்போம், இல்லைனா வீட்டில் எந்த ட்ரெஸ்ஸோட சுற்றிட்டு இருப்போமோ அதே ட்ரெஸ்ஸோட வீடியோவில் காட்ட முடியாது. அதனால் நான் என்ன ஸ்கிப் பண்ணிட்டு இதை மட்டும் முக்கியமான விஷயங்களை மட்டும் கவர் பண்ணு அப்படின்னு சொல்லிடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த கோவக்காய் மட்டும் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. அதில் ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம், வெறும் மல்லித்தூள் மிளகாத்தூள் உப்பு போட்டு எண்ணெயை ஊற்றி வதக்குனாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் ரெண்டு, மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று. இதில் என்ன கொடுமையாகி போச்சுன்னா, நாங்கள் வந்து மொதல் நாள் வாங்கிட்டு அதை வந்து வச்சுட்டு நம்ம ஒரு முக்கியமான விஷயமா வெளியில் போயிட்டு இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்காம மறுநாள் இதை எடுத்து பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிப்போச்சு எங்களுக்கே மனசுக்கு. ஏன்னா சில அது பேர் என்ன, பூசணிக்காய். பூசணிக்காயெல்லாம் யூஸே பண்ணல. பூசணிக்காய் வந்து பாருங்க, இது வந்து யூஸே பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நான் என்னென்னா வாஷ் பண்ணி தேவையில்லாத விஷயங்களை கட் பண்ணி செடிக்கு உரமாக போட்டுட்டு நல்லா இருக்கிற பார்ட் வந்து கோமாதாக்கு போட்டுருவேன். அந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு அது வந்து பெரிய கவலையாக இல்லை. ஆனால் கீழே குப்பையில் தேவையில்லாமல் போச்சுன்னா மனசு கஷ்டமாக போயிடும். இது மாதிரி பேரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஒரே நாள்லையே. என்னடா இது இப்படி இருக்கேன்ற மாதிரி ஆச்சு. இது வந்து எல்லா நாளும் இப்படி தான் இருக்குமா, இல்லை இப்போ வர்ற காய்கறி பழங்கள் அப்படி ஆயிடுச்சான்றதே எனக்கு தெரியல. கேரட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கி வெளியில் போட்டு வச்சோன்னா எப்படி இருக்கும்னா காஞ்சி போய் சுருங்கி போயிடும். இப்போ என்ன ஆகுதுன்னா கேரட் வாங்கி வெளியில் வச்சோன்னா அழுகி போகுது, அப்படியே தண்ணி மாதிரி ஆகிட்டு சொத சொதன்னு ஆகிடுது. ஏன் இந்த இது மாற்றங்கள்னு எனக்கு புரியல.
எல்லா கலப்பினங்கள் கலப்பின ஐட்டங்கள் வந்து அப்படி தான் ஆகுது. அது வந்து உடனே கெட்டு போகிற மாதிரி ஆயிடுது. தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாத கணக்கில் இருக்குது கெட்டு போகாமல், ஆனால் கட் பண்ணால் உள்ளே போய் கெட்டுருக்கு.
ஆ
அந்த மாதிரி இது.
இங்கே பாருங்க, ஒரு விசில் விட்டதுக்கே பார்த்தீங்கன்னா முட்டை தனியாக ஓடு தனியாக வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா முட்டையில் ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறேன். இது வந்து ஓன் ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன் இதை. ஏன்னா எனக்கு வந்து அவிச்ச முட்டை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாமேன்னு இன்றைக்கி முடிவு பண்ணி என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு பச்சை மிளகாய், அதே மாதிரி அந்த வெங்காயத்தை வந்து பச்சையாகவே எது கூடையாவது கலந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கூட கொஞ்சம் தக்காளியும் போட்டுட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா, இதில் பார்த்தீங்கன்னா உடஞ்ச முட்டையெல்லாம் இவங்களுக்கு வச்சுட்டு முழுசாக இருக்கிற மூணு முட்டையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதையும் கட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே இருக்கிற அந்த மஞ்சக்கருவு மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு மஞ்சக்கருவே வேண்டாம், நான் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பிடிக்காது அப்படின்னா அதை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருங்க. யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருங்க. இந்த செய்கிற ஸ்டஃபிங் மட்டும் முட்டை மஞ்சக்கரு இல்லாமல் தூக்கி நீங்கள் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். அந்த முட்டை மஞ்சக்கருக்கு பதில் இதை மட்டும் நீங்கள் நடுவில் வச்சுக்கலாம். இப்போ அது கூட நான் என்ன பண்ணுறேன்னா இந்த முட்டையோடைய மஞ்சக்கருலாம் போடுறேன். பார்க்கும் போது ஐய அப்படி தான் தோணும். சாப்பிட்டதுக்கப்புறம் அடடா அப்படின்னு தோணுச்சு, நல்லா இருந்துச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், உங்களுக்கு வேணும்னா சாட் மசாலா, கரம் மசாலா இந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் மட்டும் இது மட்டும் தான் போட்டுறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சோ அப்படியே இதுக்குள்ளே தூக்கி வச்சிடணும். வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த முட்டை ஃபுல்லாக நிறைய கூட வச்சுக்கலாம். உண்மையாகவே இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும், அது ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஈவினிங் டைமில் கூட செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு தேவைன்னா கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லி, புதினா, கொஞ்சம் மிளகாத்தூள் இப்படி நம்ம தூவி சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து கொத்தமல்லி மட்டும்தான் வச்சுருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மகி நீ மட்டும் தான் செய்வியா, இந்தா நானும் செய்கிறேன்ட்டு கீரி மட்டும் கொடுன்னாரு. அது என்னடா கீரி மட்டும்னு பார்த்தா அதுக்கு நடுவில் வந்து அவர் செஞ்ச தொக்கு தூக்கி வச்சுட்டாரு. ஓ அப்போ இது ஒரு டிஷ்ஷா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா செஞ்சதை வேணா நானாக இருப்பேன், ஆனால் சாப்பிட்டு பார்க்க வேண்டியது வந்து டெஸ்டிங் பீஸ் எலிதான். அதனால் அவர் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். உண்மையை மட்டும் தானே சொன்னேன்.
உண்மையாக தானே. இந்த மசாலா ஆக்சுவலாக வந்து நான் வந்து முட்டை மசாலா பண்ணலாங்கிறதுக்காக பண்ணேன்.
ஆ
அப்புறம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு யோசனை வந்து அம்மாவுக்கு வந்து எக்கு சாப்பிட மாட்டாங்களா, அதனால வந்து இதை வந்து முட்டை அவிச்ச முட்டை வேறு ஏதாவது பண்ணிக்கலாமா, அந்த மசாலா அப்படியே வச்சுட்டு அம்மா அதை வந்து தொட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படியே வச்சுட்டோம்.
ஆமாம்.
நாங்கள்
இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். எனக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஓகே.
மகி கிட்ட சாப்பிட கொடுத்தோம், ஏய் பிச்சிருவேன், சாப்பிடு. யார் செஞ்ச முட்டை முதல்ல? ஆ ஏய் ஒழுங்காக சாப்பிட்டுட்டு சொல்லு எப்படி இருக்கு.
எப்படியா
இது உண்மையாகவே நல்லா தான் இருக்கும். நான் அதில் சாட் மசாலாலாம் போடலான்னு நினச்சேன். சரி புதுவிதமாக முயற்சி பண்ணுறோம் எதுக்கு.
மசாலா இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் ஆ அடுத்த முட்டை இன்னும் அது மட்டும் முழுசாக போகுது கொய்யால.
ம் மசாலா
ஏய் மொதல் இந்த சத்தம் வரல, பிச்சிருவேன். நான் செஞ்சது நல்லா இருக்கா, நீ செஞ்சது நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? உண்மையாக நல்லா இருக்குல்ல? அதனால் நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணுங்க.
என் முட்டை என்ன எத்தனை நாளைக்கு தான் அவிச்சு அதை வறுத்துக்கிட்டே கிடக்கிறது. இப்படி வித்தியாசமாக எதனா ட்ரை பண்ணுவோம். இது வந்து கெடுதல் ஒன்றும் கிடையாதுல்ல. வெங்காயத்தை போட்டு வதக்கி திங்கிறதுக்கு பச்சையாக திங்க போகிறோம், அவ்வளோதான் முடிஞ்சது. நல்லா இருக்குல்ல செல்லம்? ஓகே, அவள் தான் மகி வந்து சமையல் ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் ஊரே மணக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பித்தது வந்து தொக்கு பண்ணலான்னு ஆரம்பிச்சார். கடைசியில் பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கலான்னு ஆரம்பிச்சியோ.
கோவக்காய் தொக்கு ஆரம்பிச்சு அது குழம்பாகி போச்சு.
இங்கே பாருங்க, இந்த விஷயத்துக்காக தான் நீ உதவி கூட பண்ண வேண்டாம்டா சாமின்னு அமுச்சு விட்டுறது. அவர் சமைச்ச இடத்த பாருங்க, எல்லாத்தையும் போட்டு அதை விட முன்னாடி இங்கே பாருங்க இவ்வளோ இது இருக்கா. அதை விட என்னன்னா அவர் ட்ரெஸ்ஸில் பாருங்க, தெறிக்க விடலாமான்னு தெறிக்க விட்டுருக்காரு.
குழம்பு ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து கோவக்காய் பொரியல் பிளான் பண்ணேன்.
இப்போ ஆ ஆமாம்,
அம்மாவுக்கு வந்து குழம்பு முட்டை இதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்களா, அதனால என்ன பண்ணிட்டேன் அதை அப்படியே குழம்பா கன்வெர்ட் பண்ணிட்டேன்.
எனக்கு காலையில் எழுந்திரிச்சு என்னன்னா நானும் மகியும் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுவோம். அது மாதிரி தான் இது வரைக்கும் பிளான் பண்ணுறோம். ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா எதனா எங்களுக்கு தோணும் போது உட்காந்து பேசிடுவோம். ஐயா ஃபஸ்ட்டு சமையலை பண்ணிவிடுவோம், மணி ஆகுது அப்படின்னு பண்ணாமல் உட்காந்து இன்னைக்கு பேசுனதில் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால் மகி என்ன பண்ணிட்டாரு, நான் சமைக்கிறப்பான்னு சொன்னார். நானும் ரொம்ப சந்தோஷமாக விட்டுட்டேன். ஆனால் இப்போ அவருடைய டிஷர்ட்டை ஊற வச்சு நான் தான் அதுக்கு ப்ரெஷ் போட்டு மிஷினில் போடணும்.
சரி, சமையல் முடியட்டும்.
ம் ஆனால் எப்படி இதை ஒரு வருஷத்துக்கு சொல்லி காட்டுவியா, நான் சமைச்சேன் நான் சமைச்சேன் நான் சமைச்சேன்னு?
ஒரு வருஷமாக நான் தான் சமைச்சிட்டு இருக்கேன்.
ஏய் மனசாட்சியோட பேசு.
ஆமாம்.
சென்னையோட நீ சமையல் பண்ணதெல்லாம் விட்டுட்ட, இங்கே வந்து நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இவர் எப்பயாவது பண்ணுறாரு. தொக்கா ஆரம்பித்து மகி வச்ச குழம்ப பார்த்தீங்களா, என்னடா கடைசியில் தொக்கா தானடா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னன்னா இவர் பார்த்தீங்கன்னா வேலை சிஸ்டமில் வேலை பார்க்கறதுக்காக வந்துட்டாரு. இவர் எங்கள் மாமியார்கிட்ட அடுப்பில் குழம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அம்மா என்ன நினச்சிருக்காங்க, அடுப்பை இவன் குழம்பு வச்சிருக்கான். ஆக மொத்தம் அந்த அடுப்பை ஆஃப் பண்ணணுன்றதை எல்லாருமே மறந்துட்டாங்க. என்கிட்ட இவர் சொல்லலை. அது பார்த்தீங்கன்னா தொக்கு ஆரம்பித்து தொக்காவே போச்சு. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து புனிதாம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். நான் அப்புறம் வேலன் பார்க்க அண்ணா, அவங்க ஒய்ஃபு, அப்புறம் மகி எல்லாருமே சேர்ந்து அம்மாவை பார்க்குறதுக்காக வந்தோம். வந்துட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அம்மா கிட்ட பேசுனாவே அந்த விஷயங்கள்லாம் வந்து ஜாலியாக அந்த கவிதை கலந்து பாடல்கள் கலந்து அவங்க பேச்சு அப்படி தான் இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் வந்து சூப்பராக கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம வந்து பிரமிப்பாக பார்க்குற மாதிரி இருக்கும். நான் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா போய் ரெண்டு மணி நேரமாக பேசியிருப்போம். வாயை மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன், நான் ஒன்றும் பேசலை, அம்மாவை மட்டும் பார்த்துட்டே இருந்தேன். நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம்ல, அதனால அதனால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். அம்மாவோட வீடு இது, அதை தான் மக்கி வளைச்சி வளைச்சி எடுத்திருக்காரு. ஸோ நம்மளோட Nagas only natural offer miss பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye.